அன்பான மக்களே, உறவுகளே, நண்பர்களே, வணக்கம். நான் அனலைதீவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தேன். கிராமிய தரிசன நிகழ்ச்சியிலே இந்த அனலைதீவு மக்களின் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி உங்களுக்கு காணொலி மூலம் காட்சிப்படுத்தியுள்ளேன். அனலைதீவு மக்களை நான் சந்தித்துவிட்டு அனலைதீவு மக்களின் வாழ்க்கை தரத்தை அறிந்து கொண்டு நான் இந்த காணொலியை உங்களுக்கு வெளியிடுகின்றேன். இதை இந்த காணொலியை பின்னோட்ட பின்னோட்டமாக சில காட்சிகள், வீடியோ காட்சிகள் காண்பிக்கப்படும் காண்பிக்கப்படும். இங்குள்ள மக்களின் முக்கிய தொழில், முக்கிய அதாவது முக்கிய ஜீவன ஜீவமான ஜீவன ஜீவன தொழில் வந்து கடத்தொழிலும் விவசாயம். பெரும்பாலான மக்கள் கடத்தொழிலையும் விவசாயத்திலையும் தான் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆனால் இங்கு உற்பத்தி செய்யப்படும் உற்பத்திகளை மீன் தொடக்கம் மரக்கறி வகைகளை விற்பனை செய்வது மிகவும் கஷ்டம். வெளியிடங்களுக்கு, அதாவது படகு மூலம் ஒரு மணித்தியால பயணம் செய்து யாழ்ப்பாணத்துக்கோ அல்லது ஊராவற்றைக்கோ கொண்டு சென்று அவர்கள் அந்த தங்களது உற்பத்தி பொருட்களை விற்க வேண்டிய நிலை அவர்களுக்கு மிகுந்த கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த கால யுத்த சூழ்நிலை காரணமாகவும் பொருளாதார கஷ்டம் காரணமாகவும் இங்குள்ள மக்களில் பெரும்பாலானவர்கள் இடம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள். அதாவது நூற்றுக்கு அறுபது அறுபது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்கள். அப்படி போக முடியாத மண்ணின் மைந்தர்கள் இந்த அனலைதீவிலே வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் ஒரு அழகிய கிராமம் அனலைதீவு வந்து ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு கிராமம், வெளி தொடர்புகள் இல்லாத கிராமம். இங்கு வங்கி வசதி இல்லை. அடுத்தது ஏடிஎம், அவசரத்துக்கு காசு எடுக்கக்கூடிய ஏடிஎம் வசதி இல்லை. வங்கி வசதி இருந்தால் வங்கியில் எடுக்கலாம். வங்கி வசதி இல்லை, வங்கி வசதி இல்லாட்டியும் வெளிநாட்டிலிருந்து அனுப்பப்படும் பணங்களை பெறுவதற்கு ஏடிஎம் மிஷினுக்கு போயிடலாம். ஏடிஎம் இங்கே மிஷின் இல்லை. மற்றது இங்கு சீரான போக்குவரத்து இல்லை. போக்குவரத்து செய்ய வேண்டாம், மிகுந்த கஷ்டம். இந்த நவீன காலத்திலேயும் மக்கள் இப்படி இங்கே வாழ்கின்றார்களே என்பதை பார்க்கும்போது மிகவும் கவலையாக இருக்கின்றது. இங்கே என்ன என்னென்றால் இங்கே வந்து ஒரே ஒரு சிட்டி பஸ் தான் ஓடுது. அது ஒரு பழைய பஸ், சின்ன பழைய பஸ். அந்த பஸ் வந்து அடிக்கடி பழ பழுதாகும். பழுதாகும்னா பதினஞ்சு நாள், ஒரு மாதத்துக்கு நாலு தினம் பழுதாகும். நாலு தினம் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்திலிருந்து திருத்த மெக்கானிக் மாதிரி வருவாங்க. வந்து திருத்தி போட்டு சென்று விட்டால் அது நாலு ரெண்டு மூணு நாள் ஓடும், ஒரு கிழமைக்கு ஓடும். அங்கால திரும்பி பழுதடைந்து விடும் பழுதடைந்து விடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்று கேட்டால் அவர்கள் பஸ் நடத்துகிறார்கள், பஸ் கண்டக்டர் மற்ற இது ஸ்ரீலங்கா போக்குவரத்து அதிகாரம் கூறுவது என்றால், இங்கே இது வீதி இல்லை, ஒழுங்கான வீதி இல்லை, வீதி போக்குவரத்து இல்லை. அப்போ குன்றும் குழியுமா இருக்கிற வீதியில் இந்த பஸ் போனால் அடிக்கடி உடைந்து விடும். ஏன்னா சீரான வீதியில் பஸ் போனால் அது அந்த பஸ்கள் பழுதடையாது. இது மக்களே சைக்கிளில் துவிச்சக்கர வண்டியிலே போகக்கூட முடியும், நடந்து நடந்து செல்ல முடியாது, துவிச்சக்கர வண்டியிலே போக முடியாத அப்படி ஒரு அப்படி இருக்கிற அந்த வீதியில் இந்த பஸ்கள் எல்லாம் ஓடணும். பஸ் ஓடினால் ஒரு பஸ் தான் ஓடுது, ஒரு பஸ் தான் இருக்குங்க. இந்த பஸ் ஓடினா எப்படி இருக்கும்? அடிக்கடி பல இடத்துல தான் இருக்கும். அப்போ இந்த மக்களுக்கு இந்த பஸ்கள் பஸ் வந்து ஓடுறதுக்கு இந்த வீதி திருத்தப்பட வேணும். நீண்ட காலம் ஒரு ஒரு மூ அறுபது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேற்பட்ட வீதி அது. இப்படி வீதிகள் திருத்தப்படாமல் கிடக்கின்றது. திருத்தற ஒரு நடவடிக்கை எடுக்கல. இங்குள்ள அமை முந்தி இருந்த அமைச்சர்களோ இல்லாட்டி இங்குள்ள பாராளுமன்ற உறுப்பு இதுவரை பாராளுமன்ற உறுப்பினர்களோ இந்த வீதிகளை திருப்பதற்கோ இல்லாட்டி இங்கே மக்களின் குறைபாடை கேட்பதற்கோ இங்கு வருவதும் இல்லை, இங்கே திரும்பி கூட பார்ப்பதில்லை. இப்போது முதல் முறையாக இரண்டாவது இரண்டாவது தரமாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவர், அதாவது டாக்டர் பவானந்த ராஜா, அதிபர் அதாவது ஜெயச்சந்திரமுத்து ராஜீவன் அவர்கள் அவர்கள் இங்கே எங்களோட மக்களை பார்வையிடுவதற்கு இரண்டு பேரும் வந்திருக்கிறார்கள். வந்து இந்த மக்கள் சில பேருக்கு தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் கூட வழங்கியிருக்கிறார்கள். அவருங்க இங்குள்ள மக்களின் குறைபாடுகளை பார்த்திருக்கிறார்கள். இந்த வைத்தியசாலை குறைபாடு, மின்சார பிரச்சனைகள், போக்குவரத்து பிரச்சனைகள் மற்றும் கடத்தொழிலாளர் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் எல்லாம் இந்த மக்களிடம் கேட்டறிந்து சென்றிருக்கின்றார்கள். இங்கே மக்கள் கூறுவது என்றால், இதுவரை எந்த விதமான பாராளுமன்ற உறுப்பினரும் தங்களோட ஊர் பக்கம் திரும்பி பார்க்க இல்லை. ஆனால் மக்கள் சக்தியின் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இருவர் தங்களை வந்து சந்தித்துவிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். மக்கள் அடிக்கடி வரவேணும், தங்கள் குறைகளை தீர்க்க வேண்டும் என்றும் இந்த மக்கள் கூறுகின்றார்கள். என்ற ரீதியிலே நான் இந்த அவருடன் இந்த கள விஜயத்தை மேற்கொண்டிருந்தேன். இங்கே கடத்தொழிலாளர்கள் வந்து கடத்தொழிலாளர்கள் அவர்கள் முக்கிய பிரச்சனை. இங்கே வெளியிட வெளியூர் மீனவர்கள் வந்து இந்த தங்களோட கடலிலே மீன்பிடியில் ஈடுபடுவதனால் தங்களுக்கு மீன் தாங்கள் மீன் பிடிக்க முடியாமல் மீன் வளங்களை அவர்கள் அபகரித்து செல்வதாகவும் கடத்தொழிலாளர்கள் இங்கே கூறுகின்றார்கள்.
ஆட்டோ கூட பெட்ரோலை குடிக்கும். இந்த கல்லுக்கே கிணறு நாங்கள் போயிருந்தா என்ன எல்லாம் வாழ்க்கை. ஆ? இங்கே செஞ்சு தொங்கலுக்கும் அஞ்சூறு ரூபா தான் எடுக்கும். அரைச்ச வீட்டடிக்கு போறதுக்கு அஞ்சூறு ரூபா எடுக்கும். அதுக்கான மீட்டர் விட்டணும். அதுக்கான மீட்டர் விட்டா மற்ற மக்கள் இல்லை, நாங்கள் வாழ்க்கை இல்லை, எங்களோட குடும்ப வாழ்க்கை. சொல்லிட்டேன், இவ்வளவு சொல்லிட்டேன். இனி திருப்பி நான் திருப்பி திருப்பி சொல்ல என்ன?